Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்றத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சனிக்கிழமை வந்துட்டு முதல் சனிக்கிழமை நாங்கள் வந்து விரதம் வந்து புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை வந்துட்டு நாங்கள் வந்து தழுவை போட்டிருக்கோம். பூஜை ஜாமான்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சமையலும் முக்கால்வாசி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த சனிக்கிழமை முதல் சனிக்கிழமை வந்து விரதம் இருக்கிறதுக்கு வந்து நாங்கள் வடை பாயாசம், சாம்பார், பொரியல் எல்லாமே தான் வந்து செய்வோம். சில பேர் வந்து வெரைட்டி ரைஸ்லாம் வந்து பண்ணுவாங்க. நாங்கள் வந்து எப்பயுமே வந்துட்டு இப்படி தான் பண்ணுவோம். மாவிளக்கு மாவு வந்து போடுவோம். மாவிளக்கு மாவில் வந்து செஞ்சு அதில் வந்து நெய் ஊற்றி திரி போட்டு தான் நாங்கள் வந்து ஏற்றுவோம். எண்ணெய் ஊற்ற மாட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பச்சரிசி சாதம் பொங்கி அதில் வந்து தயிர் ஊற்றி நடு இலையில வச்சுருவோம். இதுதான் நாங்கள் வந்து எப்பயுமே வந்து நாங்கள் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு தீபாராதனைலாம் முடிஞ்சிட்டு துளசி விரதம் பண்ணிவிட்டு அந்த பச்சரிசி சாதம் இருக்குது இல்லைங்களா, தயிர் ஊற்றி வச்சுருக்கோங்களா, அதில் வந்து வடை, அப்பளம், வாழைப்பழம்லாம் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி அதை சாப்பிட்டு தான் நாங்கள் வந்து விரதத்தை வந்து முடிப்போம். நீங்கள் எப்படி அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.